இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற கொலீஜியத்துக்கே ஆபத்தா? அண்மையில வந்த செய்தி என்ன? சீனியாரிட்டி படி நீதிபதிகளை நியமனம் செய்யறதை விட்டுட்டு ஐம்பத்தி ஏழாவதா இருக்கக்கூடியவரை கொண்டு போய் முன்னாடி போடுறாங்களே, அதுக்கு காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடியவங்க யார்? இந்தியாவுடைய பெண் நீதிபதி இதுக்கு கடுமையான விமர்சனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எதனால தெரிவித்திருக்கிறார்கள்? இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் இரண்டு பக்க முக்கிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கை சார்ந்த முழு விவரத்தோட இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. அதாவது இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் கொலீஜியம் என்ன பண்ணும்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு தேவையான நீதிபதிகள், தலைமை நீதிபதிகள் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணும். எதன் அடிப்படையில ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு ஹைகோர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது சீனியாரிட்டி அடிப்படையில அவங்கள தேர்ந்தெடுத்து கொலீஜியம் உச்ச நீதிமன்றத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். இதுதான் உண்மையான ப்ராசஸ். ஆனா இந்தியாவுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேர் சீனியாரிட்டி அடிப்படையில இருக்கிறாங்க. ஆனா அந்த ஐம்பத்தி ஆறு பேரை பின்னுக்கு தள்ளிட்டு ஐம்பத்தி ஏழாவதா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரும் நீதிபதி தான். அவரை பத்தின முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். அவரை உச்ச நீதிமன்றத்துக்கு தேர்வு செய்யறதுக்கும் ரெக்கமெண்ட் பண்றதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? அதற்கு பிரசாந்த் பூஷன் அவர்களுடைய அமைப்பு இரண்டு பக்கம் முக்கிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. பெண் நீதிபதி, அதாவது வி வி நாகரத்னா என்று சொல்லக்கூடிய பெண் நீதிபதி கடுமையான விமர்சனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பிரசாந்த் பூஷன் அவர்களுடைய அமைப்பு, அவரு தான் இந்த அமைப்புல கன்வீனியரா இருக்கிறாரு. Campaign for Judicial Accountability and Judicial Reforms அப்படிங்கிற ஒரு அமைப்பு பிரசாந்த் பூஷன் அவர்கள் கன்வீனியரா இருந்து நடத்திட்டு வர்றாரு. இதுல கிட்டத்தட்ட இந்தியாவுல பல மூத்த வழக்கறிஞர்கள் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கையில மூல காரணமா இருக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே குஜராத் ஹைகோர்ட்ல இருந்து இப்போ பாட்னா ஹைகோர்ட்ல தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்களை பத்தின விஷயம்தான். என்ன கதை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவரை, அதாவது ஜஸ்டிஸ் பஞ்சோலிய உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியாக போடுறதுக்கு கொலீஜியத்திலிருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க? இவருக்கு இவரை மாதிரியே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேர், இவரோட சேர்த்து ஐம்பத்தி ஏழு பேர் சீனியாரிட்டி அடிப்படையில் இருக்கிறாங்க. ஆனா இவரோட நம்பர் லாஸ்டா ஐம்பத்தி ஏழாவதா இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு பேரை பின்னுக்கு தள்ளிட்டு இவரை உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா ரெக்கமெண்ட் பண்றதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்பு என்ன? ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவரோட பேர் அடிபடுதுன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி ஒரு விஷயத்த பேசியிருந்தார். என்னன்னா, மோடி அப்படிங்கிறோட பெயரால பல ஊழல் குற்றங்கள் நடக்குது, இங்கிருந்து பணம் எங்கெங்க எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருந்தார். அந்த பேச்சு அது வழக்கா மாறி பல பிரச்சனைகள்லாம் மாறி அதுக்கப்புறம் அங்கிருந்து பெயில்ல வந்தார். அதுக்கப்புறம் குஜராத் ஹைகோர்ட்ல அது மறுபடியும் ஒரு வழக்கா போயிட்டு இருந்துச்சு. அவரு பெயில்ல வந்துட்டாரு, அந்த கேஸ்ல இருந்து ஸ்டேவும் வாங்கிட்டாரு. ஆனா ஜஸ்டிஸ் பஞ்சோலி என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த வழக்கை மறுபடியும் விசாரணை பண்ணணும், விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு இரண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை வாங்கி கொடுத்தவர் தான் ஜஸ்டிஸ் பஞ்சோலி. இப்படி வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ராகுல் காந்திக்கு வந்து எம்பி பதவி பறிக்கப்பட்டது, எல்லாமே பறிக்கப்பட்டு இங்கிருந்து இந்தியா விட்டே துரத்துறதுக்கான பல விஷயங்களை செஞ்சாங்க. அதெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் முறியடிச்சுட்டு வந்துட்டாரு. அப்படி அந்த வழக்குல செயல்பட்டவர் தான் ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்கள். பஞ்சோலி ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்களை பார்த்தோம்னா அவருடைய பின்புலம் என்னன்னு பார்த்தோம்னா குஜராத்ல இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல நீதிபதியா இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து எலிவேட் ஆகி பாட்னாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல தலைமை நீதிபதியா இருக்கிறாரு. இப்ப இவரு தான் உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியா போறதுக்கு கொலீஜியம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் ரெக்கமெண்ட் பண்ணாங்க? அதுல அந்த கொலீஜியத்துல முக்கியமா இருக்கக்கூடிய ஐந்து நீதிபதிகள் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவங்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே. யார் யாருன்னா இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள், அடுத்து தலைமை நீதிபதியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய சூரியகாந்த் அவர்கள், அதுக்கப்புறம் விக்ரம்நாத் அவர்கள், ஜே கே மகேஸ்வரி அவர்கள், மிக மிக முக்கியமான நீதிபதி பெண் நீதிபதியாக இருக்கக்கூடிய பி வி நாகரத்னா அவர்கள். இவங்க தான் இந்தியாவுடைய அடுத்து முதல் பெண் நீதிபதியா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படி இவங்க ஐந்து பேர் கொண்ட குழுவுல நான்கு பேர் ஒற்றுக்கொண்டதாகவும், அதாவது ஃபோர் is to one, நான்கு பேர் ஒப்புக்கொண்டதாகவும் ஒரு நீதிபதி அதாவது பி வி நாகரத்னா அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன் ஒப்புக்கொள்ளல அப்படிங்கிறது தான் கேள்வி. அதாவது கொலீஜியத்துல என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன காரணங்கள் அப்படின்னு ஒரு மினிட்ஸ் ஆஃப் நோட்ஸ் வந்து பதிவு செய்யப்படும். அதை வந்து வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்க, உச்ச நீதிமன்ற வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்க. அதை அப்லோட் பண்ணணும், என்னென்ன பேசுனாங்க அந்த மினிட்ஸ் ஆஃப் நோட்ஸை நாகரத்னா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதுல வெளிக்கொண்டு வரணும்னு தான் பிரசாந்த் பூஷனுடைய அமைப்பு போராடிட்டு வராங்க. அதை வெளி கொண்டு வர்றதுக்காக தான் பேசிட்டு வராங்க. ஆனா நாகரத்னா அவர்கள் இவங்களை எதிர்த்திருக்கிறாங்க. எதிர்த்துட்டு பல்வேறு கேள்விகளையும் கேட்டிருக்கிறாங்க. முதல்ல அவங்க கேட்கக்கூடிய ஒரு ஆதாரம், ஈவன் நாகரத்னா அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கிய ஆதாரம் என்னன்னா, குஜராத் நீதிமன்றத்திலிருந்து பாட்னா நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியே போனாங்கல்ல, அப்போ மினிட்ஸ் ஆஃப் நோட்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, எதனை அடிப்படையில் அவர் போனாரு, இவருடைய பாசிட்டிவ், அதாவது என்னென்ன எவ்வளோ பேர் பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ் கொடுத்தாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும், இல்லை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நாகரத்னா அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு கேள்வி முக்கியமாக கேட்டிருக்காங்க, குஜராத்ல இருந்து குஜராத் நீதிமன்றங்கள்ல இருந்து பெரும்பாலும் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுல பல்வேறு பல நீதிமன்றங்கள் இருக்கு, அதுலயும் நல்ல நல்ல நீதிமன்றங்களா இருக்கு. அங்கிருந்து ஏன் அவ்வளோ பேரு உச்ச நீதிமன்றத்துக்கு வரல, குறிப்பிட்ட மாநிலம் குஜராத்ல இருந்து மட்டும் ஏன் வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் அவங்க கேட்டிருக்கிறாங்க. இது இதை மட்டும் இல்லாம சீனியாரிட்டி அடிப்படையில் இன்னொரு கேள்வி என்னன்னா, சீனியாரிட்டி அடிப்படையில தானே கொலீஜியம் ரெக்கமெண்ட் பண்ணோம், அப்படியாக ஐம்பத்தி ஆறு பேர் முன்னாடி இருக்கிறாங்களே, இவரோட பேர் ஐம்பத்தி ஏழாவதா இருக்குது, இவரை ஏன் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு வர நினைக்கிறீங்க, அப்படி பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விகள் எல்லாம் மினிட்ஸ் ஆஃப் நோட்ஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதெல்லாமே உச்ச நீதிமன்றத்தோட வெப்சைட்லயும் அப்லோட் செய்யப்படணும். அப்படி செய்யப்படலை. ஆனா அந்த இரண்டு பக்கம் கொண்ட அறிக்கை, பிரசாந்த் பூஷன் அவங்களோட அமைப்புல அறிக்கையில இந்த இதெல்லாம் பதிவு செய்யப்படணும். நாகரத்னா அவர்கள் என்னென்ன பேசியிருக்கிறாங்க, என்னென்ன கொலிஜியம்குள்ள நடந்தது, அதெல்லாம் பதிவு செய்யப்படணும்னு தான் பிரசாந்த் பூஷன் அமைப்பு போராடி பல விஷயங்களை வந்து அவங்க தெரிந்து கொண்டு இன்னும் அறிக்கையில பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பிரசாந்த் பூஷன் அமைப்பு என்ன சொல்ல வராங்கன்னா, கொலிஜியம்ல வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கு, சுதந்திரமா செயல்படாம இருக்கு, அதாவது சீனியாரிட்டி அடிப்படையில தான் நீதிபதிகள் வந்து நியமனம் பண்ணணும். எப்படி ஐம்பத்தி ஏழாவதா இருக்கக்கூடியவங்களை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்துக்குள்ள நீங்க போடலாம், இது யாருடைய சதி, இல்லை யார் இதுக்கு பின்னாடி செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கிறாங்க. இதை இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, கொலீஜியம் இதுக்கு முன்னாடியே பல நீதிபதிகளை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வரதுக்கு பல ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனா எவ்வளோ பேர் வந்து அவங்களே முன்னாடி வாபஸ் வாங்கிட்டு போன விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீதிபதியே போடாம அவங்க எல்லாம் பல நாள் கிடப்புல போட்டு இருந்திருப்பாங்க. அவங்களே திரும்பி எனக்கு நீதிபதி போஸ்டே வேணாம் அப்படின்ட்டு வாபஸ் வாங்கிட்டு போனவங்கெல்லாம் ஒரு சிலர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப தனக்கு ஆதரவா செயல்படக்கூடிய நீதிபதி, தன்னுடைய வழக்குகள்லாம் தனக்கு அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்படக்கூடிய நீதிபதி, இல்லை தன்னுடைய அமைப்புக்கு ஆதரவா செயல்படக்கூடிய நீதிபதின்னு சொல்லிட்டு இவரை உச்ச நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு வர நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்துத்துவ சக்திகளுடைய இது வேலையா, இல்ல ஆர் எஸ் எஸ் உடைய வேலையா, ஏன் குஜராத் மாநிலத்தில மட்டும் எடுக்கணும் அப்படின்னு பல பல்வேறு கேள்விகளை பிரசாந்த் பூஷன் அமைப்புகள் கேட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி தானே பின்னாடி எவ்வளோ நீதிபதிகள் வந்து சீனியாரிட்டி அடிப்படையில இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும்னு பெரும் கனவோடு இருப்பாங்க. அவங்களெல்லாம் அவங்களுடைய கனவுகள்லாம் சிதைக்கப்படுதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு, இதுக்கு முன்னாடி மினிட்ஸ் ஆஃப் கொலிஜியத்தில் என்ன நடக்குது அந்த பல்வேறு விஷயங்கள்லாம் வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்க, அதை ஏன் நீங்க அப்லோட் பண்ணாம இருக்கிறீங்க? இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இருக்கும் பொழுது நீதிபதிகளோட சொத்து மதிப்பு என்ன, அது முதற்கொண்டு உச்ச நீதிமன்றத்துல இருக்கும், தனிநபருடைய டேட்டாஸ் ஃபுல்லாவே இருக்கும், இப்ப அதெல்லாம் வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் பிரசாந்த் பூஷன் அமைப்பு முன் வைத்திருக்கிறாங்க, அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ப இந்த ஐம்பத்தி ஏழு பேர்ல இவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க யாரு, ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்களை. வெறுமனே பேர் மட்டும் தான் போட்டிருக்காங்களாமா, அவங்க எங்க வேலை பார்த்தாங்க, எப்படி அவங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில எவ்வளவு தகுதி இருக்கு, என்ன என்னென்ன சொத்து மதிப்புகள் வச்சிருக்காங்க, ஃபுல் டேட்டாவே இல்லாம இருக்கு, அந்த ஃபுல் டேட்டாஸையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகள் கொண்டு அந்த அறிக்கையை இரண்டு பக்கம் கொண்ட அறிக்கையை சமர்ப்பணம் செய்திருக்கிறாங்க. இந்த இதுல முக்கியமா எழக்கூடிய கேள்வி என்னன்னா, ஃபர்ஸ்ட் குஜராத்ல இருந்து மட்டும் ஏன் வராங்க, பி வி நாகரத்னா அவர்கள் ஏன் எதிர்க்கிறாங்க, பி வி நாகரத்னா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே இந்த மினிட்ஸ் ஆஃப் நோட்ஸ்ல ஏன் பதிவு செய்யப்பட்டு வெப்சைட்ல அப்லோட் பண்ணல? இப்போ அதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் பின்னாடி யார் இதுல செயல்படுறாங்க, யாருக்கு ஆதரவாக ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்களை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வர நினைக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அம்பேத்கர் வழியில இருந்த பி ஆர் கவாய் அவர்கள் பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறாரு, அதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களை கொண்டு வர நினைக்கிறாங்களா, இல்ல இந்துத்துவ சக்திகள் இந்த விஷயத்துல இறங்கி செயல்படுறாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகளோடு இந்த அறிக்கை சமர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் மத்தியில் இந்த விஷயம் அம்பலப்பட்டு மீண்டும் ஒரு நல்ல நீதிபதியை உச்ச நீதிமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பதில் கொலீஜியம் நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும்னு மக்களோட கோரிக்கையாக வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.